அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தில் அதிகமாக செய்துட்டு வந்த ஒரு திக்ரு. அந்த திக்ரை நம்ம என்ன திக்ருங்கிறத இன்ஷா அல்லாஹ் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னோட திருமறை குர்ஆனில் பார்த்தீங்கன்னா 89வது அத்தியாயத்தில் 1லேருந்து 2 வரைக்கும் உள்ள வசனங்களில் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, 10 இரவுகள் மீது சத்தியமாகன்னு இந்த துல்ஹஜ் மாத இரவை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறேன். இந்த துல்ஹஜ் மாதம் 10 நாளும் செய்யக்கூடிய அமல்களை பற்றி அல்லாஹ்வோட தூதர்கிட்ட கேட்டப்பட்டதுக்கு அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, அது ஜிஹாரத்து செய்வதை விட சிறந்தது, நீங்கள் செய்கிற ஒவ்வொரு அமலும் மிகவும் சிறந்ததாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த திக்கரை நீங்கள் அதிகமாக ஓதிக்கொண்டு வாருங்கன்னு சொன்னாங்க. இந்த ஒரு திக்கரை நம்ம ஓதுறனால நமக்கு கிடைக்கும் நன்மைகளை பார்க்கலாம். இந்த திக்கரை நம்ம 100 முறை ஓதுனோம்னா 400 தர்மங்கள் செய்த நன்மை கிடைக்கிது. இது முஸ்லீமில் வந்து இடம்பெற்றிருக்கு. இரண்டாவது கேட்டிங்கன்னா, சொர்க்கத்தில் பார்த்திங்கன்னா 100 மரங்கள் நடப்படுகின்றன. அடுத்து இது வந்து திருமதியில் இடம்பெற்றிருக்கு. அடுத்து மரத்திலிருந்து எப்படி இலைகள் உதிர்கின்றனோ அது மாதிரி நம்மளோட பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. இது திருமதியில் வந்து இடம்பெற்றிருக்கு. நரக நெருப்பிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்குதுன்னு அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. மேலும் இந்த திக்கரை 100 முறை ஓதுறனால 100 பாவங்கள், அதாவது 1000 பாவங்கள் வந்து மன்னிக்கப்படுகின்றன, 1000 நன்மைகள் எழுதப்படுகின்றன, 100 அதாவது அதிகமான தர்மங்கள் செய்த நன்மை கிடைக்கிறது. இதை விட மிகப்பெரிய சிறப்பு என்னன்னீங்கன்னா, ஹஜ்ஜும் உம்ராவும் செய்த நன்மை கிடைக்குதுன்னு அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. புகாரில் வந்து இடம்பெற்றிருக்கு. அப்படி சக்தி வாய்ந்த அந்த திக்ரு என்னன்னு கேட்டிங்கன்னா, மிகவும் சிறிய திக்ரான சுபஹானல்லாஹ். இந்த திக்ரை நம்ம இந்த துல்ஹஜ் மாதம் 10 நாளும் அதிகமாக சொல்ல வேண்டும். அந்த திக்ரை நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா இவ்வளோ நன்மைகளை நம்ம பெறக்கூடியவங்களாக இன்ஷா அல்லாஹ் இருப்போம். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இந்த திக்ரை அதிக அதிகமாக ஓதக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக என்று துவா செய்து கொள்கின்றேன். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.